செம்ம டேஸ்டான ஒரு கருணைக்கிழங்கு தொக்கு பண்ணலாம் வாங்க. இது வரைக்கும் நீங்கள் இப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதோட ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு நாலு காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதோட ஒரு அரை ஸ்பூன் கடுகு இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வாசனை வரட்டும். இதில் பாருங்கள், ஒரு குட்டி உண்டு புளி போட்டிருக்கேன். இந்த புளியும் சேர்த்து வறுக்கணும். இப்போ இந்த இந்த பொருளெல்லாம் சீக்கிரம் வறுப்பட்டுருச்சு. ஆனால் புளி கொஞ்சம் வறு வடு வறுப்படலை. அதனால் இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கொஞ்சம் புளியை நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் அரைக்க முடியும், அந்த பொடியாக ஆகும். இல்லாட்டி திப்பி திப்பியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த புளியையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் கிலோ கருணைக்கிழங்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட கூட ஒரு குட்டியாக ஒரு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுக்கணுன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வெந்தால் போதும். ரொம்ப கொல கொலான்லாம் வேக வைக்கக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது துண்டு துண்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வறுத்த இந்த மசாலாவை நல்லா நம்ம பவுடராக நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த கருணைக்கிழங்கு நல்லா ஒரு முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்படித்தான் வெந்திருக்கணும். ரொம்ப குழ குழைக்க வேண்டாம். இது நல்லா தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோடைய ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, கருக்க விடாதீங்க. நான் வந்து ஒரு கிளிமூக்கு மாங்காவை அந்த கருணைக்கிழங்கு எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இங்கே பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இதை நல்லா நம்ம எண்ணெயிலேயே வேக வச்சுக்கலாம். ந எண்ணெயிலே அது நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி வேக வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா அந்த கலர்லாம் கூட மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கருணைக்கிழங்கு, அந்த கருணைக்கிழங்கை தண்ணியெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையே நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் பசையாக இருக்குது இதில். இப்போ நம்ம வந்து மசாலா சேர்க்கும்போது இந்த எண்ணெய் பசைலாம் நல்லா வறண்டுரும். அப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
இதில் ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டும்போது இது நல்லா வறண்டுரும் பாருங்கள். இது வரக்க வறண்டு போகும்போது இதில் ஒரு ஐம்பது கிராம் மறுபடியும் நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மூணு வாட்டி நான் ஊற்றினேன். மொத்தம் கால் கிலோ எண்ணெய் இதுக்கு பிடிச்சிச்சு. கால் கிலோ கருணைக்கிழங்குக்கு கால் கிலோ நல்லெண்ணெய், ஒரு மாங்காய், இதுதான் அளவு. இப்போ ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வெளியிலேயே வச்சாலும் கூட கெட்டே போகாது. இல்லைன்னா துளி தண்ணி கூட இதில் இல்லை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தய பவுடர் சேர்த்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ண வெந்தய பவுடர் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ நுணுக்கி வச்சோம் இல்லையா நம்ம அந்த வறுத்த மசாலா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இதுவும் உப்பையும் வறண்டு போயிருக்கு. மசாலா போடும்போதெல்லாம் அது வறண்டுரும். அப்போ தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் வெல்லம். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கடாயில் நான் ஏன் பண்ணேன்னா, இந்த கடைசியில் இந்த கடாய் சோறு வேணும் நமக்கு, அதுக்காக தான் நான் இந்த கடாயில் மண்டு கடாயில் பண்ணேன். இதை கொஞ்சம் க சாதம் சேர்த்து நல்லா கிளறி விட்டோம்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.